ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இலக்கணத்திலிருந்து பெயரெச்ச வகை அறிதல் என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். பெயரெச்சம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. படித்த எனும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும் சொல் பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா படித்த என்ற சொல்லோட மாணவன், மாணவி எல்லாமே வந்து இது பெயர் பெயர்ச்சொல். மாணவன் என்பது பெயர்ச்சொல், மாணவி என்பது பெயர்ச்சொல், பள்ளி, புத்தகம், ஆண்டு இதெல்லாமே வந்து பெயர்ச்சொல். அதுக்கு முன்னாடி வர்றது வந்து எச்சம், அதுதான் வந்து பெயரெச்சம்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த படித்த அப்படிங்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவன் அப்படின்னு வந்திருக்கா, இது ஒரு பெயர்ச்சொல். இது படித்த பள்ளி, இதுவும் வந்து பெயர்ச்சொல். இந்த பெயருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா படித்த இந்த ஓசை பார்த்தீங்கன்னா ஆ கடைசியில் வந்து இந்த படித்த இத் கூட்டல் ஆ, இந்த ஓசை வந்து ஆ என்ற ஓசை முடிஞ்சால் அது வந்து பெயரெச்சம். இதுதான் நமக்கு வந்து அந்த கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குழு இது. படித்த பள்ளி, இது எல்லாமே வந்து பெயரெச்சம். அடுத்தது பார்த்திங்கன்னா பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். இப்போ பார்த்திங்கன்னா படித்த பள்ளியில் வந்து ப மா படித்த பள்ளி, படித்த மாணவன் இருக்கு இல்லையா? இல்லை மாணவன் என்பது வந்து பெயர்ச்சொல், பள்ளி என்பது பெயர்ச்சொல். இதை வந்து கொண் இந்த வார்த்தையை கொண்டு முடியும் சொல் எச்சம் பார்த்திங்கன்னா பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று காலத்திலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன காலம் பார்த்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று காலத்திலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு வார்த்தை இருக்குது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பாடிய பாடல் அப்படின்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாடிய பாடல் அப்படிங்கிறது வந்து இது வந்து முடிஞ்சுது, இறந்த காலம். பாடுகின்ற பாடல் அப்படிங்கிறது வந்து நிகழ்காலம். பாடும் பாடல் என்பது வந்து எதிர்காலம். இந்த மூன்று காலத்தை வந்து இது வெளிப்படையாக வந்து கா மூன்று காலத்திலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உரைத்த மாணவி, உரைத்த இத்துக்குட்டல ஆ அப்படிங்கிற ஒரு ஓசை இருக்கு இல்லையா, இது வந்து பெயரெச்சம். சென்ற பையன், மாணவிங்கிறது என்னது பெயர்ச்சொல். சென்ற பையன், பையன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர்ச்சொல், இதுவும் வந்து பெயரெச்சம். பெயரெச்சம் பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் என இரண்டு வகைப்படும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம் பார்த்திங்கன்னா எழுதிய கடிதம் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எழுதிய அப்படிங்கிறது வந்து என்னதுன்னா ஒரு செயலையும் காலத்தையும் வந்து காட்டுகிறது. எழுதிய கடிதம் அப்படின்றது வந்து நிகழ்காலத்தை வந்து காட்டுது. செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கூற்றுகளை கே நாலு கூற்றுகளை கொடுத்துட்டு நாலு வாக்கியத்தை கொடுத்துட்டு சரியான கூற்று எது, தவறான கூற்று எதுன்னு கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னு இதை படிச்சுக்கோங்க. அதே போல் இந்த பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் இது வந்து படிச்சுக்கோங்க. இது வந்து ஒன்று ரெண்டு மூணு, அடுத்தது வந்து நாலு நாலு ஆப்ஷனில் வந்து ஏதாவது த தவறாக கொடுத்துட்டு இதில் தவறானது எது அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா எழுதிய அப்படிங்கிறது வந்து இது வந்து வெளிப்படையாக தெரியும். வெளிப்படையாக அவர் என்ன பண்ணியிருக்காங்க, எழுதிய கடிதம் என்ன செய்கிறாங்க, எழுதுறாரு. அந்த எழுதிய கடிதம், எழுதிய என்பது வந்து வெளிப்படையாக தெரியுது இல்லையா, அதனால் இது வந்து தெரிநிலை பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
வரைந்த ஓவியம், அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்க? வரைகிறாங்க. ஓவியம், ஓவியத்தை வந்து வரைகிறாங்க. வரைந்த ஓவியம் இது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக வந்து தெரியுது. இது வந்து தெரிநிலை பெயரெச்சம். அடுத்தது பார்த்திங்கன்னா குறிப்பு பெயரெச்சம். சிறிய கடிதம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ சிறிய அப்படிங்கிறது வந்து என்னதுன்னா ஒரு செயல், அது வந்து என்னன்னு அது வந்து ஒரு பண்பை மட்டும்தான் வந்து குறிக்குது. அதனால் இது வந்து குறிப்பு, ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன கடிதம்னா சிறிய கடிதம் அப்படிங்கிறது அதனுடைய பண்பு. செயலை செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மற்றும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். இதுவும் ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு லைன், இந்த ஒரு வாக்கியத்தை கொடுத்து ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு இது கூட கேட்கலாம். இது என்ன பெயரெச்சம், குறி என்ன தெரிநிலை பெயரெச்சமா குறிப்பு பெயரெச்சமா அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா இங்கே வந்து செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டல, இங்கே வந்து தெளிவாக காட்டல, பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுகிறது, பண்பை மட்டும் குறிப்பாக காட்டுகிறது. இவ்வாறு இருக்கும் பெயரெச்சம் வந்து குறிப்பு பெயரெச்சம் எனப்படும் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள். மெல்லிய கோடு, பார்த்தீங்கன்னா கோடு அப்படிங்கிறது வந்து பெயர் பெயர்ச்சொல், மெல்லிய அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பு, இது குறிப்பு பெயரெச்சம். இனிய பாடல், பாடல் என்பது வந்து பெயர்ச்சொல், இனிய என்பது வந்து ஒரு குறிப்பு. அழகிய மலர், மலர் என்பது வந்து பெயர்ச்சொல், அழகிய என்பது வந்து குறிப்பு, அழகிய மலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து குறிப்பு பெயரெச்சம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாரா குதிரை அப்படின்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா வாராத வராத குதிரை, அந்த ஈறு இர இறுதியில் இருக்க எழுத்து வந்து கெட்டு வந்திருக்கு. அதனால் இது வந்து ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், வராத குதிரை அப்படின்றது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரா குதிரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினும் கேட்க வாய்ப்பு இருக்குது, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்திங்கன்னா செல்லா காசு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எந்த எ பெயரெச்சமா இல்லை குறிப்பு பெயரெச்சமா தெ தெரிநிலை பெயரெச்சமான்னு நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.